தினக்காற்று செய்திகள்.
தொழில் அமைப்புகள் சார்பாக மாநிலம் தழுவிய ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம். தலைமை பொறியாளர் ராகவன் அவர்கள், நமது மாநில சங்கத்தின் முன்னாள் தலைவர், முன்னிலை.
அநியாயமான விலை உயர்வை, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அநியாயமான விலை உயர்வை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை,
கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை
குறைக்க கோரி ஆர்ப்பாட்டம். ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
எம்சாண்ட் விலை உயர்வை ரத்து செய்.
எம்சாண்ட் விலை உயர்வை ரத்து செய்.
எம்சாண்ட் விலை உயர்வை ரத்து செய். பி சாண்ட் விலை உயர்வை ரத்து செய்.
கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தரமான கல்குவாரி பொருட்களை,
தரமான கல்குவாரி பொருட்களை
நியாயமான விலையில் கிடைத்திட,
நியாயமான விலையில் கிடைத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தரமான கல்குவாரி பொருட்களை,
தரமான கல் பொருட்களை நியாயமான விலையில்
நியாயமான விலையில், கிடைத்திட நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பொதுமக்களை பாதிக்கின்ற, கட்டுமான துறையை பாதிக்கின்ற,
பொதுமக்களை பாதிக்கின்ற, கட்டுமான துறையை பாதிக்கின்ற
கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை,
கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு.
கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பொதுமக்களை பாதிக்கின்ற கட்டுப்படுத்திட,
கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த
ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்திட,
ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
எடு, நடவடிக்கை.
கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த
பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த
ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்திட,
ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்திட நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை கட்டிக்க ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கட்டுமான பொருட்களை, அத்தியாவசிய பட்டியலில் சேர்த்து வர நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கட்டுமான பொருட்களை பட்டியலில் சேர்த்து வர நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கட்டுமான பொருட்களின் மீதான அபரிதமான GST வரியை குறைத்திடுக, குறைத்திடுக.
கட்டுமான பொருட்களின் மீதான அபரிதமான GST வரியை குறைத்திடுக, குறைத்திடுக.
கிரஷர் உரிமையாளர்களே, எம்சாண்ட் விலை உயர்வை ரத்து செய்யாவிட்டால்
கிரஷர் உரிமையாளர்களே, எம்சாண்ட் விலை உயர்வை தமிழக அரசு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தரமான கல்குவாரிகளை நியாயமான விலையில் கிடைத்திட நடவடிக்கை எடு.
தரமான கல்குவாரிகளை
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பொதுமக்களை பாதிக்கின்ற, கட்டுமான துறையை பாதிக்கின்ற கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு.